வணக்கம்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அகலமா இல்ல.
இல்ல அவர் அண்ணா.
கேசனா கே கேசனா நான் கேசனா.
எதுவுமே
தலைவர் தெரியல உணர்ந்து அப்படி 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 ஆ சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு. அப்படி
நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சியுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்கவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை காவேரிப்பட்டினம் ஒன்றியம், காவேரிப்பட்டினம் பேரூராட்சியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் ஒன்றிய குழு தலைவர் ரவி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ஒன்றிய கழகத்துடைய பேரூர் கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் விமல் அவர்களே, வந்திருக்கின்ற கழகத்தின் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை உரித்தாக்கி, நம்மோடு இல்லை என்றாலும் கூட நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நூத்தி ஏழாவது பிறந்த நாளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறாண்டு காலம் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஓகே. எடுத்து எடுத்து எடுத்து
அதன் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி பெறுகின்ற இயக்கமாக, தன்னந்தனியாக வெற்றி பெறுகின்ற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்ல வேளையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கொள்கைகளையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய கொள்கைகளையும் பொதுமக்களிடத்தில் எடுத்துரைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தருமாறு வந்திருக்கின்ற கழக நண்பர்களை, கழக பொறுப்பாளர்களை கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஒன்றிய கழகத்திற்கும் பேரூர் கழகத்திற்கும் நன்றியை கூறி, வருகின்ற காலங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தமிழ் அமையும் என்ற உறுதிமொழியை நாம் ஏற்று நம்முடைய மண்ணின் மைந்தர், நம்முடைய அரசியலாசன் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே கிழக்கு மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளை பெற்றிருக்கின்றோம். எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் வெற்றி பெற்றது என்ற ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி தருமாறு வந்திருக்கின்ற கழக பொறுப்பாளர்களை தொண்டர்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போங்க போங்க. ஆ ஓகே ஓகேப்பா. தலைவர் அப்படியே பாரு, ஒவ்வொருத்தர் வாங்கி பாரு.